வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் jayam sridhar. மக்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நிறைய நாளாச்சு நீங்கள் பணத்தை பற்றி பேச, பணத்தை எப்படி இந்த lawofattraction மூலமாக நம்ம பெறுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோனில் கேட்குறாங்க, நேரில் பார்த்து கேட்குறாங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன பணத்தை பெறுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம அதுக்கு முன்னால் எந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இருந்திருக்கோம், நம்மளை இருக்க வச்சுருக்காங்க நெகட்டிவ். பணத்தை பெறணும் அப்படின்னா 100 ரூபா காசை கொண்டு வரணும், வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உழைச்சா தான் பணம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க உழைச்சி காமிச்சிருக்காங்க பெரியவங்க. அந்த மாதிரி சூழ்நிலையே நம்ம இருந்திருக்கோம். இது வந்து ஆனால் இன்னைக்கு இந்த சயின்ஸ், இந்த யூனிவர்சல் லா என்ன சொல்லுது அப்படின்னா, பணத்தை பெறறதுக்கு எது வந்து கிடைக்குது முதல்ல, இந்த யூனிவர்ஸ்லேருந்து எது கிடைக்குது ஈஸியாக மனுஷனுக்கு கிடைக்கக்கூடியது பணம் தான். ஏன் தெரியுங்களா? எதை நீ ஆசைப்படுகிறாயோ அதை நீ விரைவாக அடைவாய். இதுதான் யூனிவர்சல் லா. அப்ப ரொம்ப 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 மனிதனுக்கு ஆசை என்னது? பணம். அது ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதை பற்றி நம்ம ஆசைப்படுறது எப்படி ஆசைப்படணும், எந்த மாதிரிலாம் ஆசைப்படணும் அப்படின்னு நிறைய பேசுவோம். அடுத்தது ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணத்தை பெறுறதுக்கு கொடுக்கணுங்க. கிவ் அண்ட் டேக், கொடுங்கள் பெறுங்கள். That is a powerful universal law. கொடுத்தா தான் கிடைக்கும். பாருங்க, நம்ம ஒருத்தர்ட்ட ஒரு விஷயத்தை பெறணும்னா நம்ம கொடுக்கவே மாட்டோமா, ஆனா அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டே இருக்கணுமா? எப்படி பாருங்க. ஆனா அது கிடையாது, கொடுத்தால் தான் கிடைக்கும். ரெசிப்ரோக்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த விஷயம். அது அப்ப கேள்வி, அடுத்த கேள்வி வந்துடும், எங்கிட்ட பணம் இல்லைங்கிறதையே நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறோம், எங்களை கொடுக்க சொல்றீங்களே. பணத்தை கொடுக்க வேண்டாம், உங்கள்கிட்ட என்ன மிகுதியா இருக்கோ, எது மிகுதியா இருக்கோ அதை கொடுக்க சொல்லுது. நான் வந்து ஒருத்தர, நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா அங்க எல்லாரையும் ஜாலியா வச்சிருப்பேன். ஸ்ரீதர் எங்க இருக்காரோ அங்க சந்தோஷம் இருக்குங்கய்யா, கொடுங்க, உடல் உழைப்பை கொடுங்க. ஒண்ணும் வேண்டாம் சார், மனசால சேவை பண்ணுங்க சார், அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க சார், பிளஸ் பண்ணுங்க, கிடைக்கும். ஓகே, அதை பத்தி நம்ம நிறைய பேசலாம்.